சூரியனின் தாய் அதிதி என்றும் தந்தை கஷ்யபர் என்றும் நாம் முன்னரே கண்டோம். அதிதியின் மகன் என்பதால் ஆதித்யன் என்ற பெயர் வந்தது. சூரியனின் ரதம் ஒற்றை சக்கரம் மட்டுமே கொண்டது. ஏழு குதிரைகள் சூரியனின் ரதத்தை இழுக்கின்றன. அவையாவன காயத்ரி, உஷ்ணிக், அனுஷ்டுப், பிரகதி, பங்கி, திருஷ்டுப், ஜெகதி என்ற சந்தஸ் ஆகும். இவருடைய சகோதரர்கள் கருடன் மற்றும் அருணன் ஆவார்கள். சூரியனின் சகோதரன் அருணன் அவர் பயணிக்கும் தேரின் சாரதியாக திகழ்கிறார். சூரியனுக்கு இரண்டு மனைவிகள் உஷை, பிரத்யுஷை என்பதாகும். உஷையின் நிழலில் இருந்து தோற்றுவிக்கப்பட்டவள் பிரத்யுஷை. சூரியன் உதிக்கும் நேரம் உஷத்காலம். சூரியன் மறையும் நேரம் பிரத்யுஷத்காலம். தொடர்ந்து நாம் சூரியனின் புத்திரர்கள் பற்றி சிந்திப்போம். சூரியன் சாயாதேவி புத்திரனாக மந்தன் இருந்தார். யமன், அஸ்வினி தேவர்கள், கர்ணன், சுக்ரீவன் ஆகியோரும் சூரிய புத்திரர்கள். யமுனை மற்றும் பத்திரை சூரியனின் இரு புதல்விகள். நமது புராணத்தின்படி சூரியனுக்கு பனிரெண்டு பெயர்கள். மித்ரா, ரவி, சூர்யா, பானு, ககன், பூஷா, ஹிரண்யகர்பன், மரீச்சி, ஆதித்யா, சவித்ரன், அர்கன், பாஸ்கரன் என்பதாகும்.